ப்ரோ இந்த அண்டாவரமா உண்மையாவே மாயாக்கு சொம்படிக்க தான் வந்திருக்கான் ப்ரோ. ஓப்பனா அவனே சொல்றான். சரி, நம்ம கண் கூட நிறைய இடத்துல பாத்துருக்கோம் இவன் தலைவன் உட்காந்து சொம்படிக்கிறத. பட் நேத்து நைட் லைவ்ல பாத்தீங்கன்னா ஓப்பனா உடைக்கிறான். மாயா கிட்ட உட்காந்து மாயா விஜய் வர்மா ஒரு கான்வர்சேஷன் பண்றாங்க. அந்த கான்வர்சேஷன்ல வாய் தவறி நிறைய வார்த்தைகளை விடுறாங்க. இது இந்த நிக்சன் மேட்ரு ஒன்னு உடைச்சான்ல, அந்த நிக்சனை டிக்கெட் ஃபினாலே ஒரு டாஸ்க்ல வந்து ஜெயிக்க வச்சிருப்பான். ஜெயிக்க வச்சுட்டு வெளியே வந்து கூட சொல்லியிருப்பான், நான் தான் உன்னை வின் பண்ண வச்சேன்னு சொல்லி. அது கூட வெளியே பயங்கர டாக்கா போச்சு. அது கமல் சார் ஒரு பூசி மொழிகிருப்பாரு. அதே மாதிரி நேத்து நைட் ஒரு சம்பவம் நடக்குது. மாயா பாத்தீங்கன்னா அந்த கேமரா முன்னாடி வந்து பயங்கரமா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மேக்கப் ரூம்ல நின்று பயங்கரமா கேமரா முன்னாடி பல விஷயங்களை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க. அதாவது எல்லாரும் மிஸ் பண்ற மாதிரி, பூர்ணிமா நான் உங்களை மிஸ் பண்றேன், விசித்ராமா நான் உங்களை பயங்கரமா மிஸ் பண்றேன், ஐஷு நான் கண்டிப்பா உன்னை வெளியே வந்து பாக்குறேன், நிக்ஸா நானும் உன்னை வெளியே வந்து பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் பேரையுமே சொல்லி சொல்லி இந்த கேமரால ஒன்னு ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. எதுக்குன்னா இவங்க எல்லாரையும் மாயா மிஸ் பண்றாங்களா, அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது இவங்க ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து மாயாக்கு ஓட்டு போட்டு மாயா வின் பண்ண வைக்கணுமா, அதுதான் அவங்களோட கோட் வேர்டு. ஓகேவா? எல்லா இடத்துலயும் கோட் வேர்டு தான். கண்டமேனிக்கு கோட் வேர்டை தூவிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி விஜயவர்மா வந்து நின்னான். அப்படி விஜயவர்மா வந்து நிக்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா ஒரு கான்வர்சேஷன் பண்றாங்க. இதுல முக்கியமா மாயா சொல்றாங்க, ஏய் நான் 2 வாரமா செம்ம ஃபன்னா இருக்கேன்டா, செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். முக்கியமா இதுக்கு முன்னாடி இந்த வீடே எனக்கு அகேன்ஸ்டா திரும்பி இருந்து இப்ப இந்த வீடே எனக்கு ஃபேனா மாதிரி இருக்குடா, எனக்கு அதை நினைக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு. முக்கியமா அந்த வீக்கெண்ட் நடந்துச்சுல, கடைசி வீக்கெண்டுக்கு அப்புறம் எல்லாருமே மாறிட்டாங்க. அர்ச்சனா கூட பாரு என்னோட ஃபேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வீட்டை மொத்தமா மாத்திட்டேன், இதான்டா என்னோட கேம் அப்படின்னு பயங்கரமா தற்பெருமை பீத்திட்டு இருக்காங்க. சோ பயங்கரமான தற்பெருமை பீத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல விஜயவர்மா சொல்றான், மச்சான் இதான் மச்சான் கேம், உங்களுக்கு என்ன மச்சான் கேம் தெரியுது, இதெல்லாம் கேம் அப்படி சொல்லி பேசிட்டு இருக்கும்போது மாயா திருப்பி ஒரு வார்த்தையை விடுறாங்க. இந்த இடத்துல நிக்சன் இருந்திருக்கணும், காலையில நடந்த டாஸ்க்ல நிக்சன் இருந்தா பிரித்து மேய்ஞ்சிருப்பாப்ல, அப்படி வெளுத்திருப்பாப்ல அப்படி சொல்லி நிக்சன் புகழ் பாடிட்டு இருக்காங்க. ஆமா, அவர் இருந்தா கிழிச்சு மேய்ஞ்சிருவாரு, என்ன பேசுறோன்னு தெரியாம உங்களுக்கு சொம்படிச்சிட்டு இருப்பான் தானே. அவன் அவன் விஷயத்தை எதுவுமே பேச மாட்டான், ஆனா உங்களுக்கு சொம்படிப்பான். அந்த சொம்படிக்க ஒரு ஆள் கம்மியா இருக்கு, அதனால நிக்சன் நீங்க தேடுறீங்க. அப்ப அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது விஜயவர்மா டக்குன்னு அங்கதான் ஒரு வார்த்தையை விடுறான், நீங்க கவனிக்கணும். என்னன்னா விஜயவர்மா சொல்றான், மச்சான் நான் உள்ள வந்தேன், டிக்கெட் பின்னாலே உள்ள வந்தேன், வந்தோடனே உன்னோட கேமை சேஞ்ச் பண்ணனா உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொன்னேன், நீங்க கரெக்டா அதை கணிச்சீங்கன்னா நீ கேம் ஆடி இருக்கலாம், நீ கரெக்டா கணிச்சிட்ட மச்சான், நான் சொன்னதை நீ கரெக்டா புடிச்சிட்டு உன்னோட கேமை சேஞ்ச் பண்ணிட்ட, நீ பயங்கரமா சர்வே ஆயிட்ட. ஆனா அதை பூர்ணிமாவும் சரியா புரிஞ்சிக்கல, நிக்சன் சுத்தமா புரிஞ்சிக்கல. நான் சொன்னேன் மச்சான், நான் தான் ஓப்பனா சொன்னேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணு நிறைய விஷயத்த சொல்றேன், நீங்க அதை பண்ணாம விட்டுட்டீங்க, நான் என்ன மச்சான் பண்ண, அதுலதான் நிக்சன் வெளியே போயிட்டான்னு சொல்லிட்டு சொல்றேன். அப்பதான் யோசிக்கிறேன், டேய் உண்மையாவே உன்னை சேனல் தான் உள்ள அனுப்பி வச்சிருக்கு, கோடு வேட பையில வச்சுட்டு தான் உள்ளே போயிருந்திருக்கேன், அதான் தலைவன் உள்ள போய் எல்லாரும் கேமே சேஞ்ச் பண்ணி விட்டுருக்கான். இவன் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு வர்ற வரைக்கும் மாயா பூர்ணிமா பயங்கரமா கதறிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க டாக்ஸிக் அந்த ஃபேஸ் அப்படி இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போ வைல்ட் கார்டை உள்ள வந்தானோ ரெண்டாவது நாள் அவங்க கிட்ட பேசி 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 தனியா உட்காந்து பேசி அங்க நின்று பேசி அங்க நின்று பேசின்னு சொல்லி நம்ம கட் பண்ணிருக்காங்க. நிறைய பேசி பேசி மொத்த கேமே சேஞ்ச் பண்ணி விட்டான். அதனாலதான் இவங்க ஃபன் மோடுக்கு லைட் லைட்டா வர்ற மாதிரி வந்து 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 சர்வே ஆயிட்டாங்க. இதுல நிக்சன் என்ன பண்ணா, அப்பெல்லாம் நான் எதுவுமே கேட்க முடியாது, என்னோட கேமா தான் ஆடுவேன், நான் கேம் ஆட தான் வந்திருக்கேன்னு சொல்லி ஆடிட்டு இருந்தாலும் நிக்சன் வெளியே போயிட்டான். சோ பக்கா அவனே ஒத்துக்கிறான், நான் வந்து உள்ள கேமை சேஞ்ச் பண்ணதான் வந்தேன் அப்படிங்கிறத தெளிவா ஒத்துக்கிறான். ஆனா சேனலுக்குள்ள ஒருத்தங்க இருக்கீங்களா, பட் கேவலமான வேலை பாக்குறீங்க ப்ரோ, கேவலமான வேலை பாக்குறீங்க. ஒருத்தர் மாயா விஜயவர்மா அவங்க ஃப்ரெண்டு, அதனால உள்ள அனுப்பி வச்சிருக்கீங்க. உள்ள அனுப்பி வச்சு மட்டும் இல்லாம அவங்க வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப கேவலமா இருக்கு. இல்ல முக்கியமா இவ மணியை கிண்டல் பண்ணி பேசுறாங்களாம். மணி தினேஷ் எல்லாம் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இல்ல விஷ்ணு பத்தி சொல்றாங்க, விஷ்ணுக்கெல்லாம் கேமே தெரியல மச்சான், அவன் எல்லாம் வேஸ்ட் மச்சான் அப்படிங்காங்க. அடுத்தது மணி, மணி எல்லாம் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டான் மச்சான், அவன் சரியில்லை மச்சான், அவனுக்கு ஒரு கேமே தெரியல, அவன் என்னன்னே தெரிய மாட்டேங்குது, இந்த வீடு என்னன்னு, அவன் ஒரு மாதிரி அவன் என்னதோ பண்ணிட்டு இருக்கான் மச்சான், அவன் எல்லாம் வேஸ்ட் மச்சான்னு சொல்லி மாயா பேசுறாங்க. அப்புறம் தினேஷை பத்தி, தினேஷுமே ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுறாரு, இன்னொரு நேரம் ஒரு மாதிரி பேசுறாரு. தினேஷுக்கு புரிஞ்சுக்க முடியல, இந்த மொத்த கேமுமே நம்ம மட்டும் தான் மச்சான் கரெக்டா ஆடுறோம், இவங்க எல்லாம் வேஸ்ட் மச்சான்னு சொல்லி ஒரு டாக் விட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் யோசித்தேன், டேய் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரில கொடை கேப்பானா அப்படிங்கிற மாதிரி கரெக்டா தான் சொல்றேன் நினைக்கிறேன். அந்த மாதிரி எந்த ஒரு மக்கள் துணையுமே இல்லாம இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆயிட்டு ஒன்லி சேனல் மட்டும் காப்பாத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த துணையை மட்டும் வச்சு இவ்வளவு தூரம் வந்துட்டு இவ்வளவு வாய் பேசுறீங்க தெரியுமா, அங்கதான் என்னால தாங்கிக்க முடியல. முக்கியமா விஜய் வர்மா பேசுறதெல்லாம், நம்ம அண்டா வர்மா பேசுறதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. வேற லெவல்ரா.